தூத்துக்குடியில் மாவட்ட திராவிடர் விடுதலைக் கழகம் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்தநாள் மாற்றும் இன ஒதுக்கல் பேசும் சங்கராச்சாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தூத்துக்குடி வடக்கு சோட்டையன் தோப்பு தருவைகுளம் மெயின் ரோட்டில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு தூத்துக்குடி மாவட்ட திராவிடர் விடுதலைக் கழக பொருளாளர் கே. சந்திரசேகர் தலைமை வகித்தார். தூத்துக்குடி மாவட்ட திராவிடர் விடுதலைக் கழக அமைப்பாளர் பால். அறிவழகன், ஆர்வை ஒன்றிய தி செயலாளர் திரு இரா. உதயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திரு ச. ரவிசங்கர் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு திராவிடர் விடுதலைக் கழக மாநில பரப்புரைச் செயலாளர் திரு பால். பிரபாகரன் சிறப்புரையாற்றினார். அவர் தனது உரையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவராக பார்க்கும் பலர் இருக்கிறார்கள். அம்பேத்கர் தனது சட்ட அமைச்சர் பதவியை விட்டு விலகுவதற்கான காரணங்களை தனது விலகல் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். அதில் இந்து சீர்திருத்த மசோதா மூலம் இந்து பெண்களுக்கான உரிமையை கொடுக்க இயலாமல் போனது. இது போன்ற நிகழ்வுகளை பற்றி பேசினார். தூத்துக்குடி மாவட்ட செயலாளர்கள், கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சந்த் அர்ஜுன் அவர்களே, வழக்கறிஞர் குரு பிரசாத் அவர்களே, தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் பிரசாந்த் அவர்களே, சமம் குடிமக்கள் இயக்கத்தினுடைய தோழர் ஜான் பி ராயன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் அன்பு தம்பி இள கார்த்திக் அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கக்கூடிய தோழர் சாத்தா பிரபாகரன் அவர்களே, வருகை தந்திருக்கிற தோழமை இயக்க தோழர்களே, ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிற வியாபார பெருங்குடி மக்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பில் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இரண்டொரு செய்திகளை உங்கள் மத்தியிலே நான் பேசி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். நிறைய செய்திகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். முதலில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவுபடுத்தியாக வேண்டும். வழமையாக அம்பேத்கருடைய பிறந்த நாளை யார் கொண்டாடுவார்கள் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த தோழர்கள் கொண்டா கொண்டாடுவது வழக்கம். ஆனால் அதற்கு மாறாக இப்போது திராவிடர் விடுதலை கழகம் திராவிடர் விடுதலை கழகம் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழாவும் இன ஒதுக்கல் பேசுகிற சங்கராச்சாரியார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெறுகிற பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அன்பிற்கினிய தோழர் மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் சந்திரசேகர் அவர்களை, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய அமைப்பாளர் தோழர் அறிவழகன் அவர்களே, ஆழ்வை ஒன்றியத்தினுடைய செயலாளர் தோழர் உதயகுமார் அவர்களே, இந்த நிகழ்விலே நம்முடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து அமர்ந்திருக்கிற திராவிட தமிழர் கட்சியினுடைய நிதி செயலாளர் அன்பு தோழர் சுகா சங்கர் அவர்களை, தூத்துக்குடியிலே நம்முடைய அமைப்பு நிகழ்ச்சி எங்கு நடந்தாலும் நமக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கிற தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அன்புக்குரிய தோழர் அர்ஜுனன் அவர்களை, அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ராஜா அவர்களை, தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் அன்பு தோழர் சரவணன் அவர்களை, மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் முகமது ஜான் அவர்களை, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அன்பு தோழர் இக்பால் அவர்களை, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வழக்கறிஞர் பொறுப்பாளர் தோழர் சந்த் அர்ஜுன் அவர்களே, வழக்கறிஞர் குருபிரசாத் அவர்களே, தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் பிரசாந்த் அவர்களே, சமம் குடிமக்கள் இயக்கத்தினுடைய தோழர் ஜான் பி ராயன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் அன்பு தம்பி இள கார்த்திக் அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கக்கூடிய தோழர் சாத்தா பிரபாகரன் அவர்களே, வருகை தந்திருக்கிற தோழமை இயக்க தோழர்களே, ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிற வியாபார பெருங்குடி மக்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பில் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இரண்டொரு செய்திகளை உங்கள் மத்தியிலே நான் பேசி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். நிறைய செய்திகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். முதலில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவுபடுத்தியாக வேண்டும். வழமையாக அம்பேத்கருடைய பிறந்த நாளை யார் கொண்டாடுவார்கள் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த தோழர்கள் கொண்டா கொண்டாடுவது வழக்கம். ஆனால் அதற்கு மாறாக இப்போது திராவிடர் விடுதலை கழகம்